முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை கத்தைச் சரவண முத்திக் குருவித்துக் குருவரை என போதும் முக்கட்பரமக்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்கமரம் அடிபே முக்கட்பரமக்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்கமரடி பே தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பதில் வட்ட சிகிரியில் இரவாஜ பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பதில் வட்ட சிகிரியில் இரவாஜ பத்தக்கிரதத்தை கடவிய பற்றை புயல் வெற்றத்தது பொருள் பட்ச தொடு ரட்சி தருவதும் ஒரு நான்